இயல் ஒன்று. இலக்கணம். எழுத்துகளின் பிறப்பு. பிறப்பு. உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய நான்கு இடங்களுள் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியால் வெவ்வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனையே எழுத்துகளின் பிறப்பு என்பர். எழுத்துகளின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரு வகையாக பிரிப்பர். எழுத்துகளின் பிறப்பு. இடப்பிறப்பு: மார்பு, கழுத்து, தலை, மூக்கு. முயற்சி பிறப்பு: இதழ், நா, பல், அன்னம். முதலெழுத்துகளின் பிறப்பு. பன்னிரண்டு உயிரெழுத்துகளும் இடையின எழுத்துகள் ஆறும் கழுத்திலிருந்து பிறக்கின்றன. மெல்லின எழுத்துகள் ஆறும் மூக்கிலிருந்து பிறக்கின்றன. வல்லின எழுத்துகள் ஆறும் மார்பிலிருந்து பிறக்கின்றன. எழுத்துகளின் முயற்சி பிறப்பு. உயிரெழுத்துகள் அ, ஆ ஆகிய இரண்டும் வாயை திறந்து ஒலிப்பதால் பிறக்கின்றன. இ, ஈ, எ, ஏ, ஐ ஆகிய ஐந்தும் வாயை திறந்தலோடு மேல் வாய் பல்லை நாவிளம்பு தொடுவதால் பிறக்கின்றன. உ, ஊ, ஒ, ஓ, ஔ ஆகிய ஐந்தும் உதடுகளை குவித்து ஒலிப்பதால் பிறக்கின்றன. மெய் எழுத்துகள் இக், இங் ஆகிய இரு மெய்களும் நாவினது முதற்பகுதி அண்ணத்தை தொடுவதால் பிறக்கின்றன. இச், இஞ் இவ்விரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி நடு அண்ணத்தை தொடுவதால் பிறக்கின்றன. இட், இன் இது நாவினது நுனி அண்ணத்தினது நுனியை தொடுவதால் பிறக்கின்றன. இத், இன் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கின்றன. இப், இம் ஆகிய இரு மெய்களும் மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால் பிறக்கின்றன. இ இது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாய் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இர், இழ் ஆகிய இரு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இல் இது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இழ் இது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. இவ் இது மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இர், இன் ஆகிய இரு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றன.
ஆய்த எழுத்து. ஆய்த எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. அதன் முயற்சி பிறப்பு வாயை திறந்து ஒலித்தலே ஆகும்.